அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனில் சூரத்துல் ஹுஜராத் நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தினுடைய பனிரெண்டாவது வசனத்தில் சொல்லித் தருகிற செய்தி, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட மக்களே, இஜ்தனிபு கஸீர மினத் ظன்னி இன்ன பஅத ظன்னி இஸ்முன் வலா தஜஸ்ஸஸு வலா யக்தப் பஅதுக்கும் பஅதா அயுஹிப்பு அஹதுக்கும் அயஅகுல லஹ்ம அஹீஹி மைதா ஃபகரிஹ்துமுஹு வத்தகுல்லாஹ இன்னல்லாஹ தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் சொல்லித் தருகிற செய்தி, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட மக்களே, இஜ்தனிபு கஸீர மினத் ظன், அனே அநேகமாக அதிகமாக எண்ணங்கள், தீய எண்ணங்கள் கொள்வதை விட்டும் தவிர்ந்து கொள்ளுங்கள். ஃபஇன்ன பஅத ظன்னி இஸ்முன், ஏனென்றால் எண்ணங்களில் சிலது பாவமாகும். நாம எண்ணுகிற எண்ணம் இல்லை இருக்கு, நம்ம எண்ணுகிற எண்ணம் இருக்கு இல்லையா, நமக்கு வருகிற தகவல்கள், நமக்கு வருகிற செய்திகள், நமக்கு வருகிற பிறரை பற்றியான செய்திகள், இப்படியான செய்திகள் வரும் பொழுதோ அல்லது நாம பிறரை பற்றி யோசிக்கும் பொழுதோ என்ன செய்யுங்க அப்படின்னா, ரொம்ப பிறரை பத்தி யோசிக்காதீங்கன்னு நல்லா சொல்றாங்க. ரொம்ப பிறரை பத்தி யோசிக்காதீங்க. ஏன் அப்படி நீங்க யோசிக்கிற யோசனைகளில் சிலது பாவமாகும். ஒலா தஜஸ்ஸசு ஒலா தஜஸ்ஸசு, பிறருடைய குறைகளை நீங்கள் துருவி துருவி ஆராயாதீர்கள், அது உங்களுக்கான வேலை இல்லை. பிறருடைய குறைகளை துருவி துருவி ஆராய வேண்டியது உங்களுக்கான வேலை அல்ல. ஏன்? அவரவர் அவரவரை பார்த்துக் கொள்ளுங்கள். நம்ம தமிழ்ல கூட அழகா சொல்லுவோம். அதாவது இன்னொருத்தரை பார்த்து நாம இப்படி கையை நீட்டி பேசும் பொழுது, இன்னொருத்தரை பார்த்து கையை நீட்டி இப்படி பேசும் பொழுது மீதி மூணு விரலும் நம்மளை பார்க்க இருக்கு அப்படிம்பாங்க. ஒருத்தரை பார்த்து இப்படி கை நீட்டி பேசுறோம்னா இந்த மூணு விரலும் எங்க இருக்குது? நம்மை பார்த்து தான் இருக்கும். இப்ப நீங்க பிறரை பார்ப்பதற்கு முன்னால் உங்களை பார்த்துக் கொள்ளுங்கள். ஒலா தஜஸ்ஸஸ், பிறரை பத்தி நீங்க துருவி துருவி ஆராயாதீங்க. பிறரை பற்றி நீங்கள் புறம் பேசாதீங்க, அவதூறு சொல்லாதீங்க. ஒரு செய்தி உங்களுக்கு வருகிறது என்றால் அந்த செய்தியை ஊர்ஜிதப்படுத்தாமல் பிறருக்கு நீங்க சொல்லக்கூடாது. அந்த செய்தி ஊர்ஜிதமான செய்தியாக அல்லாமல் பிறருக்கு நீங்கள் சொல்லக்கூடாது. அப்படி சொல்வதால் என்ன நடக்கும்? அப்படி சொல்ல என்ன நடக்கும்? நீங்கள் உங்களை அறியாமலேயே நீங்கள் உங்களை அறியாமலேயே இன்னொரு கூட்டத்தாருக்கு நீங்கள் அநீதம் செய்து விடுவீர்கள். நீங்க அநியாயக்காரன் ஆயிருவீங்க. ஒரு ஒரு நபரை பற்றியோ ஒரு கூட்டத்தை பற்றியோ நமக்கு ஒரு செய்தி வருகிறது என்றால் அந்த செய்தியை சரியா நூறு சதவீதம் அறிந்து கொள்ளாமல் இப்படி இருந்துச்சா, அப்படி இருந்துச்சா, இப்படி நடந்துச்சா, அப்படி நடந்துச்சா அப்படின்னு அறகுறையா நீங்க மக்களுக்கு மத்தியில பரப்புனீங்கன்னா அது அவதூறு. அந்த அவதூறுக்கு நீங்க தான் பதில் சொல்லி ஆகணும். அந்த அவதூறுக்கு நீங்க தான் பதில் சொல்லி ஆகணும். ஐயுஹிப்பு அஹதுக்கும் ஐயாக்குல லஹ்ம அஹீஹி மைத்தா, உங்களில் செத்து போன ஒரு சகோதரனுடைய இறைச்சியை உண்ணுவதற்கு நீங்கள் விரும்புவீர்களா? ஃபகரிஹத்துமுஹு, அதை நீங்கள் வெறுப்பீர்கள்.
அதை நீங்கள் வெறுப்பீர்கள். ஃபத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லித் தருகிறார். அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லித் தருகிறார். ஆக நமக்கு எது செய்தியோ, ஒரு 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 சாதாரண ஒரு குடிமகனாக இருக்கிற நான், ஒரு சாதாரண குடி, இந்த சமூகம் என்பது அதிகாரிகளையும் அதிகாரத்தில் இருப்பவர்களையும் குடிமக்களையும் கொண்டதுதான் சமூகம் என்பது, ஒரு கட்டமைப்பு என்பது. அப்ப இங்க அதிகாரம் வழங்கப்பட்டவர்கள் இருக்கிறார்கள், கீழே குடிமக்கள் உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். இப்போ ஒரு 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 பாவம் வருகிறது என்றால், ஒரு குற்றச்சாட்டு வருகிறது என்றால், குற்றம் சுமத்தப்பட்டவர் குற்றம் சுமத்தப்பட்டவர் குற்றத்தை சுமத்தியவர் அதை கேள்வி கேட்பதற்கான இடத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அல்லது அதிகாரம் வழங்கப்பட்டவர்கள், இவர்கள் தான் அது சம்பந்தமா பேச வேண்டியவர்கள். இவர்கள் தான் அது சம்பந்தமாக பேச வேண்டியவர்கள். வேற யாருக்காவது இதுல வேலை இருக்கா? வேற யாருக்காவது இதுல வேலை இருக்கா? இது அல்லாத வேற யாருக்காவது இதுல வேலை இருக்கா? அப்படி வேலையை நாம இழுத்து போட்டுக்கிட்டு அதை பற்றி பேசினால் அதை பற்றி பேசினால் அது செத்து போன சகோதரனின் மாமிசத்தை உண்பதற்கு சமம் என்று அல்லாஹ் சொல்கிறார். திருமறை குர்ஆன்ல சொல்லுகிறார். அப்ப என்ன செய்யணும்? நமக்கு எது தேவையோ, நாம எதுல சம்பந்தப்பட்டிருக்கிறோமோ, நம் காதுக்கு எது வருகிறதோ, நம் பேச்சு எதோடு தொடர்பு படுத்தப்படுகிறதோ, நாம் எந்த இடத்தில் சாட்சியாளர்களாக தேவைப்படுகிறோமோ அந்த இடத்தில் மட்டும்தான் நாம் அது சம்பந்தமாக பேச வேண்டுமே தவிர அது அல்லாத வேறு எங்கும் யாரோடும் எப்போதும் நமக்கு சம்பந்தம் இல்லாத விஷயத்தை பேசுவது என்பது ஒரு மூமினுக்கு ஆகமானதல்ல. அப்படி பேசுவதால் நம்மை அறியாமலே நாம் நம் பாவ நாம் நம் நன்மைகளை இழந்து கொண்டிருக்கிறோம் என்பதை மட்டும் மனதில் நிலைநிறுத்திக் கொண்டு வாழ்கிற காலத்தில் செய்கிற அமல்களை பாதுகாக்கக்கூடிய நல்ல மக்களாக மாறுவோம்.